ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் ஆரம்பித்தது எப்படின்னா, சின்ன வயசில் எல்லாரும் திடீர்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்லும் போது கூட ஆன்மீகவாதின்னாங்க.
ம்.
எல்லாருமே ஆன்மீகவாதி தான், சொல்லிக்கிறதா இல்லை.
<laughs>
நம்ம வந்து முருகா அப்படின்றோம்.
ம்.
நம்ம இந்த முருகாவே வந்து இப்போ ஒரு நாலு வருஷமாக தான் நான் முருகா முருகாங்கிறேன்.
<laughs>
அதுக்கு முன்னாடியெல்லாம் நாராயணா நாராயணா நாராயணான்னு அவரை தான்.
நாராயணா.
ஏன்னா ஒரு சைக்கலாஜிக்கலாக எனக்கு ஒரு ஃபீலிங் என்னன்னா, அவர் பணக்கார கடவுள், ஓகேவா?
அதுதான். ஓ! <laughs>
அவர்கிட்ட போய் அப்பா எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டால் செய்வார்.
குடுப்பாரு.
ஏன்னா அவர் நிறைய வச்சுன்னு இருக்கார்.
ஆமா. காசு வச்சிருக்காரு. ஆமா, ஆமா.
அதனால சரி பாவம் அது கேட்குது, ஏழு மலை தூரம் நடந்து வேற வந்திருக்கு, அங்கே பிரதர்ஷனம் பண்ணுது எல்லாம் பண்ணுது, கொடுக்கலான்னு.
வந்திருக்கு. ம்.
இவர் சின்ன பையன், ஒரு மாம்பழம், ஆஃப்டர் ஆல் ஒரு மாம்பழம் கிடைக்கலன்னு கோச்சின்னு போய் எங்கேயோ ஒரு மலை மேலே நின்றுட்டார் இவர்.
<laughs>
இவர்கிட்ட போய் சொல்லி மட்டும் என்ன செய்ய போகிறாருன்ற மாதிரி உண்மையிலேயே சைக்கலாஜிக்கலாக நான் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். எல்லாரும் முருகர் முருகர்னு, ஐயோ என்னங்க அவர்கிட்ட போய் எப்படி கேட்குறதுங்க? ஏ என்னவோ ஒரு ஆ சிவன்னாவே எனக்கு பயம்.
இணக்கம் வரவில்ல. ஓகே. ஓ!
ஏன்னா அவர் வந்து டமார் டிமிர்னு போட்டு அடிச்சு விடுவாரோன்னு. ஏன்னா அவர் ரொம்ப சிம்பிளாக இருக்காரா?
<laughs> சுடுகாட்டுல வேற உட்கார்ந்திருக்காரு.
ஆமாம், அவர் உட்கார்ந்து இருக்கார். அதே மாதிரி அவரோட சாப்பாடு பிரசாதமெல்லாம் பாருங்கள், புளியோதரை, அது வந்து சாப்பாடு மீ மீந்து போனால் கூட செஞ்சுருவாங்க.
<laughs>
அதனால் புளியோதரை இந்த மாதிரி ஐட்டமாக சாப்பிட்றாரு. பெருமாள் அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது. பாதாம், பிஸ்தாலாம் போட்டு அப்படி பாயாசம் சாப்பிடுறாரு.
போட்டு நானே நினைப்பேன், இவருக்கு மட்டும் சுகரே வரல பாரு, இப்படி கேசரியும் பொங்கலுமா, பொங்கலை வந்து அப்படி நெய் வழிய வழிய திருப்பதியிலலாம் அந்த பிரசாதம் சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும், அந்த மாதிரி இருக்கார்.
வராது.
அதனாலேயே வந்து நம்ம சாதாரண மனுஷி தானே, நம்ம என்ன பெரிய இதுவா, அதனால இவர்கிட்ட கேட்கணும், அதே மாதிரி டீல் பண்ணணும்.
ம்.
அதெல்லாமே நடந்தது.
சூப்பர்மா. அவரும் குடுத்தாரு.
அதெல்லாமே ஆமாம், எல்லாமே நடந்தது.
எல்லாருமே குடுப்பாருமா. பட் <laughs>
எனக்கு இந்த மாதிரி படங்கள் வரணும், படம் படத்துக்கு அட்வான்ஸ் வந்தால் இந்த காசை கொடுக்கணும்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவர் செய்வார்.
ம்.
அந்த டீலை டீல்லேருந்து போகவே மாட்டார், மாறவே மாட்டார். அவர் கடனாளி கிடனாளின்னு என்ன சொன்னாலும் அவர்கிட்ட இருக்கிறத கரெக்டாக கொடுத்துருவார்.
குடுப்பாரு.
ஏன்னா நம்ம கொடுக்குறோம்ல, கரெக்டாக கொடுக்குறோம், கரெக்டாக செய்வார்.
திரும்ப ரிட்டர்ன் நீங்க குடுத்ததுக்காண்டி நான் திரும்ப குடுக்கணும்னு
ஆனால் இவர் இப்போ ஈஸ்வரன் கிட்ட வந்து எனக்கு பயம். இப்போ தானம்மா சிவனுக்கு வந்து ஒரு உருவத்தெல்லாம் காட்டுறாங்க. முன்னெல்லாம் வெறும் லிங்கம் மட்டும்தானே, அதனாலேயே பயப்படுவேன். அதுவும் இல்லை, டார்க் பிளேஸில் தான் இருப்பார் அவர்.
<laughs>
அவர் வந்து திருவண்ணாமலைங்கிறது வந்து தீபம்லாம் இருக்கிறது, ஆனால் அவர் இருக்கிறது வந்து டார்க்காக இருக்கிற இடத்துல இருப்பார்.
குட்டி.
ஒரு பல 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 பலன்னு இருக்க மாட்டார். இவர் ஐயா, நம்ம ஐயா வந்து அப்படி இருக்க மாட்டார். இதெல்லாம் சைக்கலாஜிக்கலாக இருந்தனால இப்படி இவருக்காக ஓடுறது ஓடியாடுறதெல்லாம் செஞ்சு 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 இப்போ கலியுக தெய்வம் வந்து முருகர்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ம். சூப்பர். அவ்வளோதான். கலியுகர் கந்தன் தான் அவரு.
எங்கே திரும்பினாலும் முருகர் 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 முருகர். அப்போ நமக்கு அவ்வளோ ஈடுபாடு வரல. இப்போ எல்லா எங்கே எங் எங்கெங்கும் காணிலும் சக்தியடான்ற மாதிரி எங்கெங்கும் காணிலும் முருகன் தான், அந்த மாதிரி ஆயிடுச்சு.
சக்தி இடம்ன்ற மாரி ஆயிடுச்சு. ஆ.
ஆட்டோலேருந்து எல்லாம். சரி, இந்த முருகர்கிட்ட எப்படி போனேன் அப்படின்னா எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நீங்கள் வந்து முருகர்கிட்ட கேட்டுக்கோங்க. வேலை திடீர்னு ஒரு வேலை வந்து இது பாட்டுக்கு கண்டினியூ ஆகும்னு நம்ம ஒரு கற்பனையில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த வேலை இல்லைன்னு ஒரு திடீர்னு தான் இன்னையோடு இந்த இந்த வேலை முடியுதுன்னு ஒன்று என்னால் தாங்கவே முடியல.
ம்.
அதை அதை உட்காந்து நினச்சி அழ ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம ஒரு ஒரு பட்ஜெட் போட்டு வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கோம் இல்லை, ஒரு ஆ அப்படின்னு ஒரு பட்ஜெட்டோட வாழ்க்கை நடத்தணும்.
நம்ம ஒரு கா ஆ இருக்கு. இந்த மாசம் இது இருக்கும். வரதா வர
திடீர்னு இல்லைன்னு ஒன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அங்கே இருந்த ப்ரொடக்ஷன் அம்மா ஒரு அம்மா, எங்கள் அத்தை எங்கள் அத்தை வந்து ரெட் ஹில்ஸில் இருக்காங்க.
ஆ, ஆ.
அவங்க தான் எப்போ பார்த்தாலும் நான் இங்கே இருக்குடா ஒரு சிறுவாபுரி முருகன் கோயில் போயிட்டு வந்தேன். சரிங்க அத்தை, விபூதி கொடுப்பாங்க, வச்சுப்பேன், அதெல்லாம் பண்ணுவேன், அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். அப்போ அவங்க எல்லாருமே சொன்னோடனே, என்னடா இது முருகரை பற்றி இப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க, சரி நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்னு.
போய் பாப்போம்.
அதுக்கு முன்னாடி ஒரு டான்ஸ் டைரக்டர் சாந்தின்னு, அவங்க வந்து எனக்கு அம்மா எனக்கு வந்து நான் இருக்கிற வீடே வாடகைக்கு இருக்கிற அந்த வீட்டையே வாங்கிட்டாலும் நல்லாயிருக்கும் போல இருக்குது, ஆனால் எங்கள் ஓனர் கொடுக்க மாட்டேன்றார், காலி மட்டும் பண்ண சொல்கிறாரு.
ம். ம்.
நான் சொன்னேன், இந்த சிறுவாபுரி முருகன்கிட்ட வீடெல்லாம் கேட்டால் கிடைக்குமாமே, நீங்கள் ட்ரை பண்ணி பாரம்மா. அது ஏன்னா ஆனால் ஏதோ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போகணுமா.
ஐயோ! சத்தியமா நான் அத வச்சு நாலு வீடு வாங்கிட்டேன்.
ஆ ஆ நல்லா இருங்கம்மா நல்லா இருங்கம்மா நல்லா இருங்க
<laughs> நானே சாட்சி அதுக்கு. சும்மா போயிட்டு கல் எடுத்து வச்சு நாலு வீடு.
ஆ கொடுப்பாரு.
போனாலே குடுப்பாரு அவரு.
நான் அந்த அந்த பொண்ணுக்கு சொன்னேம்மா சாந்திக்கு. இவங்க போனாங்க, எங்கள் அசிஸ்டண்ட்டை கூட்டிகிட்டு நாகராஜை கூட்டிகிட்டு அவங்க போனாங்க. போய் ஒரு வாரம் போனாங்க. ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் அந்த வீட்டு ஓனரு, இந்த வீட்டை நீங்களே வாங்கிக்கோங்க, எப்படியாவது லோன் போட்டு வாங்குங்கன்னு சொல்லி அந்த வீட்டை வாங்கிட்டாங்க அவங்க.
ஆஹா! ஆ. ம், ம்.
இ இது எல்லாமே ஒரு மூணு வாரத்துக்குள்ளார நடக்குது. இப்போ இந்த நேரம் பார்த்து நமக்கு வேலை இல்லை சொன்னோன்னே எல்லாருக்கும் சொன்னோம், அந்த மாதிரி நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்ட்டு சிறுவாபுரிக்கு கிளம்புறேன். நான் என் தங்கச்சியை வேற கூட்டிகிட்டு நான் கார் ஏறி உட்காந்து கேட்டுக்கிட்ட வந்தோடனே மழை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஓ!
பரவாயில்ல, ஆனால் பின்னோக்கு பின்னாடி போகக்கூடாது, போயே தீர்றது, இந்த முருகரை பார்த்தே தீர்றதுன்னு போயிட்டேன்.
போக்கூடாது.
போனால் ஒரு ஈ காக்கா இல்லை. அந்த ஊர் தலைவர் சேகர் மட்டும்தான் அந்த கோயிலில் இருக்கார்.
ம்.
ஒரு குருக்கள் அப்படி நின்று பார்த்துன்னு இருக்கிறாரு. இந்த மழையில் யார் வரப்போகிறாங்க?
<laughs>
இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன், அந்த லட்சணத்தில் போகிறேன் நான், எங்கேயோ பார்த்த மாதிரி.
<laughs>
இவங்க டிவிலெல்லாம் வருவீங்களா? ஆமாங்க அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. யாருமே இல்லை. முருகரை பார்த்தது தான்மா, மழை பெய்தோ இல்லையோ நான் பெய்கிறேன்.
ஆஹா!
அப்படியே அழுக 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 ஒன்றுமே கேட்க தோணலை.
அவ்வளோதான்.
என்னை மன்னிச்சிடு மன்னிச்சிடு மன்னிச்சிடு, நான் பேசுனது தப்பு தான், சின்ன பையனெல்லாம் உங்களை பேசிட்டேன், அது தப்பு தப்புன்னு அழுதுட்டு வெளியில் வந்தால் அவர் தான் ஆதி முருகர்னு பின்னாடி இருக்கார்.
<laughs> பின்னாடி.
அவர்கிட்ட போய் அழுகுறேன். மாலைங்கள்லாம் வாங்கி கொடுக்கணும். நான் சொன்னேன், இவ்வளோ மாலை எங்கெங்கே எடுத்துன்னு போகிறது? இல்லைம்மா அங்கே டிக்கியில் வைக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த மழையிலேயே மாலைங்களெல்லாம் டிக்கியில் வைக்கிறாங்க. அங்கேருந்து வந்தோடனே இது வந்து மரகத மயில், அவ அது அதை பிடிச்சிக்கிட்டு மழையில் நனைகிறேன்.
மயில் இருக்கு.
அந்த ஊர் தலைவர் கொடை எடுத்துன்னு வந்து நிற்கிறாரு. நான் அந்த மயிலை பிடிச்சிட்டு அழுகுறேன், மயிலை பிடிச்சிக்கிட்டு அழுகுறேன் நான். அந்த அதுக்கு சுற்றி இந்த கம்பி போட்டிருப்பாங்க, அதை திறந்து விட்டோன்னு போய் பிடிச்சிட்டு ஓன்னு அழுகுறேன்.
திறந்து விட்டு புடிச்சிடுங்க.
வேற ஒன்றுமே சொல்லணுமா. அப்புறம் முருகா வந்துட்டேன் உன்னை பார்க்குறதுக்கு, என்னை எப்படியாவது சேஃபாக வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க, இப்போதைக்கு வீட்டுக்கு போனால் போதும், ஏன்னா அது ரொம்ப தூரம் நம்ம வீட்டிலேருந்து.
<laughs> வேற எதுவும் வேணாம். இப்போதைக்கு மழையில விட்டுரு. ம்.
வந்து நல்லபடியாக வீடு சேர்ந்தாச்சுமா. வேலையே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு உட்காந்துருக்கும் போது தெலுங்கு படம் நடிக்கிறதுக்கு எனக்கு கால் வருது.
ஆ.
நான் இல்லைங்க எனக்கு தெலுங்கெல்லாம் பேச வராது. இல்லை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நாங்கள் இங்கிலீஷில் எழுதி தரோம், தமிழில். எனக்கு யூஸ்வலாக ஒருத்தர் அங்கே இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி, விஜயகுமார்னு ஒரு டைரக்டர்.
ம், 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 ம்.
சார் நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன், இந்த மாதிரி கேட்குறாங்க, எனக்கு பிடிக்கல, வர்றதுக்கு பிடிக்கல. இல்லை இல்லைம்மா நல்ல கம்பெனி, அந்த மாதிரி கம்பெனிக்கு சான்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம், நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன். சரின்னு லாஸ்ட்டு ஃப்ளைட்டில் பன்னெண்டு மணி ஃப்ளைட்டில் கிளம்பி போகிறேன். மறுநாள் காலையில் ஷூட்டிங். அங்கே போனோம்மா, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அந்த படம் முடிச்சு இன்னொரு படம் முடிச்சு.
ஆஹா! சூப்பர். ம்.
எப்படி பாருங்க அவர்.
அதான்.
அதுக்கப்புறம் எப்படிம்மா நம்ம விடுவோம்?
ஆ விடுவோமா?
இல்லை வேலையே இல்லை, திடீர்னு க கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்த நேரத்தில் அந்த முருகன் காட்டின வழி எவ்வளோ பெரிய வழி, எவ்வளோ பெரிய வாழ்க்கை.
இல்ல. ம்.
அதுக்கப்புறம் வந்தேன். வந்தவுடனே கார்த்திகை தீபம்னு ஒரு சீரியலில் சும்மா கெஸ்ட் ரோல் மாதிரி வாங்கினாங்க.
ம்.
சரி வேலை வேணும் நமக்கு, ஓகேன்னு. ஆனால் அந்த முருகனுடைய செயல் அதில் மெயின் கேரக்டரில் டெவலப் ஆயிடுச்சு.
சூப்பர்மா. ஆ.
அது எல்லாமே அவரோட செயல். அதுக்கப்புறம் லைனாக குட்டி குட்டியாக படங்கள் வந்தது. தக் லைஃப் வந்தது.
ஆ.
டக் லைஃப்பில் நடிக்கவன் ஆ தக் லைஃப் வந்தது.
மாஸ்க் கட்டியிருக்கீங்க. ஆ.
அப்புறம் வந்து இப்போ இட்லி கடைன்னு சொல்லிட்டு தனுஷ் சார் படம். இப்படி படங்கள் வேலை எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் வித்யா பார்க்க வரணுன்னா கூட திடீர்னு ஷூட்டிங் வச்சிடுறாங்க.
ம். ஷூட்.
அதை தான் நான் சொன்னேன், ஐயோ வித்யாவோட பேச வரலான முதல்ல என்ன ராசிப்பா அந்த பொண்ணு எனக்கு வேலையை கொடுத்துருது, நான் வேலைக்கு ஓடி போகிறேன், உங்களுக்கு வரமாட்டேன்.
<laughs>
அந்த அளவுக்கு அவர் என்னை என்னை அழகாக கொண்டு போகிறார். இன்றைக்கி நான் இங்கே வந்து உட்காந்து வித்யா எதிர்க்க பேசுகிறேன்னா நான் பேசலை, அவர் பேசுகிறார், அவர் பேசுகிறார்.
அவன் பேச வைக்கிறான். அம்மா எனக்கு ஒரு சின்ன கேள்வி. நீங்க வந்து சொன்னீங்க முருகன பார்த்தேன் அப்படின்னு.
ம்
எல்லாருக்கும் வந்து வடிவுக்கரசி அம்மா அப்படின்னா is equal two போட்டு அவங்க பிரபஞ்சத்தோட பேசுறவங்க.
ஆ
பிரபஞ்சத்த பத்தி சொல்ற ஆளு. இப்போ திடீர்னு முருகன பத்தி சொல்றாங்க. ஒருவேளை தனம் வந்து வித்யா அப்படின்னாலே வந்து பூஜை பண்ணணும், புனஸ்காரம் பண்ணணும்னு சொல்ற ஆளு. வடிவுக்கரசி அம்மானா அதெல்லாம் வேணாம்ப்பா, நேரா போய் ஸ்ட்ரெயிட்டா கேளுங்க. எதுக்கு இடையில உங்களுக்கு ஆளு அப்படின்னு சொல்ற ஆளு. அப்போ இவங்க பூஜை பண்ணுவாங்களா? இல்ல பிரபஞ்சத்த பேசுவாங்களா? அப்படின்ற மாரியான ஒரு தாட் இருக்கும். இப்போ நீங்க வழிபாடு இல்ல நான் கேட்டேன் எல்லாமே நீங்க சொல்றதெல்லாம் ஓகே. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல உட்கார்ந்து நீங்க பிரபஞ்சத்தோட பேசுறது, இல்ல குறிப்பிட்ட நேரத்துல உட்கார்ந்து உங்களுக்கான வழிபாடு ஏதாவது ஒண்ண வந்து நீங்க மேற்கொள்வீங்களா?
நமக்கு ஏதாவது ஒன்று தெரியலன்னா, இப்போது நம்ம ஜாதகத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இல்லை எனக்கு எப்போ நல்ல நேரம் இருக்குது, நான் எப்போ இதை செய்யலாம் அப்படின்னும் போது உங்களை மாதிரி ஆளுங்க தெரிஞ்சவங்களுக்கு, உங்களோட கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்து மேடம் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், நீங்கள் சொல்லுங்கன்னு நீங்கள் உடனே ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்வீங்க.
ம். ம்.
நல்ல டைமில் இந்த டயத்தில் ஆரம்பிங்க, இதுதான் நல்லாயிருக்கும், இது வந்து ரோக சத்ரு அந்த மாதிரி இருக்கும், இருபதாவது நிமிஷம் அந்த நேரத்தில் எதையும் செஞ்சிடாதீங்க, இப்படியெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் உங்கள் கிளைண்ட்ஸ் கிட்ட சொல்வீங்க.
ம். <laughs>
நான் ஏதாவது செய்யணும்னா யாருக்கிட்டமா போய் கேட்குறது?
ம்.
எப்போ பார்த்தாலும் நான் வந்து நம்ம இப்போ எனக்கு ஒரு ஜோசியரை தெரியும்னு வைங்க, அவருக்கு ஃபோன் பண்ணுறேன்னு வைங்க, அவர் அந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கணும்.
ஃப்ரீயா இருக்கணும். ப அது உண்ம.
அதுக்குள்ளே ஏன் நல்ல நேரம் ஓடி போயிடும் இல்லையா?
<laughs> கரெக்ட்டு.
இது எப்படி கேட்கறது? ஏன்னா பயமாக இருக்குது, ஏதாவது செஞ்சால் தப்பாக நடந்துருமோ அப்படின்னு ஒரு பயத்திலேயே இருக்கிறனால.
இப்ப அது ஒரு ஃபோபியா மாரி பண்ணி வச்சுட்டாங்கம்மா.
ஆ
உண்மைக்கே சொல்றேன். இந்த நேரம் போச்சுன்னா அதாயிடும்.
ம்
நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ராகு காலத்தின் கடைசி பத்து நிமிஷம் அமிர்த நேரம். அதுல போய் புடிச்சுக்கோங்கடா ஜெயிச்சுடுவீங்கன்றேன்.
புடிச்ச ஜ
ஐயய்யோ! ராகு காலம் ராகு காலம்னு உட்கார்ந்திருந்தேன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு ரெண்டு மணி நேரம் தான் உன்ன இருக்க சொல்றாங்க.
ராகு நல்லது செய்கிறவர் தானே.
அவரு வந்து நம்ம எப்படி அவர பயன்படுத்துறோம்ன்றத பொறுத்து இருக்குல்ல.
ஆப்பா ஆ யாருமே சொல்கிறேன், குருவாக இருந்தால் கூட, இப்போ நீங்கள் குருவுக்கு ஃபேவரான ஒரு காஸ்டியூமில் வந்து உட்காந்துருக்கீங்க.
உண்மதான். <laughs>
எனக்கே அந்த காஸ்டியூம் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் அவரை வந்து மஸ்கா பிடி போடுறது, அவருக்கு பிடிச்ச மாதிரி காஸ்டியூம்ஸ் எல்லாம் பரவாயில்லையே, நமக்காக நமக்கு பிடிச்ச கலரில் வந்திருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் பார்ப்பார்ல, அந்த மாதிரி தான் நான் நான் பிடிப்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
<laughs> போட்டிருக்கேன் அப்படின்னு திறந்து பார்ப்பார்ல. அதான் உண்ம.
பட் யாருக்கிட்டையுமே நம்ம நல்லபடியாக நடந்தால் தான் செய்வாங்க.
உண்மதான்.
அது கடவுளாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும், நம்ம எப்படி பந்தை எறிகிறோமோ அந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட வரும்.